உங்களுடைய வீட்டுக்குள் சிறிய மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும் என நீங்கள் அறிவீர்களா? இன்று நான் எளிதில் ஏற்கக்கூடிய சில வாஸ்து குறிப்புகளை பகிர உள்ளேன். நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்கிறீர்களா? வரவு விட செலவு அதிகமா? உங்கள் பிள்ளைகள் காதலில் சிக்கி போகக்கூடாது என்று நீங்கள் கவலையா? உங்கள் வீட்டில் யாராவது இதய அறுவை சிகிச்சை செய்திருக்கிறார்களா அல்லது இதய பிரச்சனைகளால் போராடுகிறார்களா? பெண்கள் பிசிஓடி நோயால் பாதிக்கப்பட்டுள்ளாரா? பெண்கள் கருப்பை தொடர்பான சிக்கலால் பாதிக்கப்பட்டவரா? உங்கள் வீட்டில் யாராவது மனநலம் தொடர்பான சிக்கல்களுக்கு ஆளாகியிருக்கிறார்களா? கவலை அல்லது மன அழுத்தத்துக்கு யாரும் மருந்து எடுத்துக்கொள்கிறார்களா? கணவன் அல்லது மனைவியை பிரிந்தவர்கள் ஒருவர் உங்கள் வீட்டில் உள்ளார்களா? நீங்கள் வியாபாரத்தில் பணம் இழந்தீர்களா? யாராவது பணத்தை திருப்பித் தராமல் இருக்கிறார்களா? நீதிமன்ற வழக்கு உள்ளதா? உங்கள் வீடு இத்தனை பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை நீங்கள் நம்புவீர்களா? உங்கள் வீட்டில் வடமேற்கு திசை இந்த அனைத்து பிரச்சனைகளையும் ஏற்படுத்துகிறது. உங்கள் வீட்டின் வடமேற்கு பகுதியில் நிலத்தடி நீர் தொட்டி அல்லது குழிகள் அல்லது கிணறுகள் அல்லது பள்ளங்கள் அல்லது வடமேற்கு கட்டிடம் வெட்டு அல்லது சுற்றுச்சுவர் வெட்டு அல்லது சமமில்லாத வடக்கு சுவர் உள்ளதா? அப்படி இருக்குமென்றால் நான் மேலே குறிப்பிட்ட பிரச்சனைகளால் நீங்கள் பாதிக்கப்பெற்று இருப்பீர்கள். நான் மேலே குறிப்பிட்ட பிரச்சனைகளை தீர்க்க அதை அனைத்தும் விரைவில் சரி செய்யவும். நீங்கள் மேலும் வாஸ்து குறிப்புகளை பெற விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் மற்றும் இந்த வீடியோவை பகிரவும்.